மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கிற ஒரு ஊரு தான் sandeshkhali. இப்போ படு பிரபலமாகி நாடு முழுக்க செய்திகள் அடிபடுற ஊராகிடுச்சு. அந்த மாநில முதல்வர் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் பிரமுகர் ஷாஜஹான் ஷேக். இவர் இந்த ஊர்ல பலரோட நிலங்களை ஆக்கிரமிச்சிட்டாராம். அது மட்டும் இல்லாம பல பெண்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டதாகவும் சொல்றாங்க. பல மகளிர் சங்கங்கள் இவரை எதிர்த்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியாத பெண் முதல்வர் மம்தான்னு பாரதிய ஜனதாவும் கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கு. ஜனவரி ஐந்தாம் தேதி ஷாஜஹானோட வீட்டை அமலாக்க அதிகாரிகள் ரெய்டு செஞ்சப்போ அவரோட ஆதரவாளர்கள் அதிகாரிகளையே தாக்கினாங்க. இது பாஜக ஆர் எஸ் எஸ் சதின்னு பதிலுக்கு குற்றம் சாட்டுகிறார் மம்தா. பஷீர்ஹட் லோக்சபா தொகுதியில தான் இந்த sandeshkhali பகுதியும் வருது. இந்த தொகுதி ஆளுங்கட்சி வசம் இருக்கு. இங்க எம்பியா இருக்கிறவர் நுஸ்ரத் ஜஹான். இந்த தொகுதியில சிறுபான்மையினர் ஓட்டு அதிகம்ங்கிறதால அவங்களுக்கு எதிராக மம்தா பேச மறுக்கிறாராம். மார்ச் முதல் வாரத்துல பிரதமர் மோடி மேற்கு வங்கத்துல பாரதிய ஜனதா மகளிர் நிகழ்ச்சியில கலந்துக்க இருக்கிறாராம். அப்போ sandeshkhali விவகாரத்தை பத்தி கடுமையா விமர்சிக்க போறதா பாரதிய ஜனதா தரப்புல சொல்றாங்க. இந்த விஷயத்தை பாஜக பெருசாக்கிறதுக்கு முன்னாடி திரும்பவும் இந்தியா கூட்டணியோட ராசி ஆக்கி எதிர்ப்பை சமாளிக்கலாம்னு மம்தா திட்டமிட்டு இருக்கிறாங்களாம். காங்கிரஸோட கூட்டணி வேண்டாம்னு சொன்னவரு இப்போ எதிர்கட்சி கூட்டணியோட தொகுதி பங்கீடுல இறங்கி இருக்காராம்.